ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனவலிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். பெருமான் சிவதரிசனம் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் சொல்லவனே பொருளவனே துரிய பதத்தவனே தூயவனே நேயவனே ஜோதி உருவானவனே நல்லவனே நன்னிதியே ஞான சபாபதியே நாயகனே தாயகனே நண்பவனே அனைத்தும் அல்லவனே ஆனவனே அம்மை அப்பா என்னை ஆண்டவனே தாண்டவனே அருட்குருவே எல்லாம் வல்லவனே சிவகாம வள்ளி மணவாளா மன்னவனே என்னவனே வந்தருள்க விரைந்தே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். சொல்லவனே, சொல் என்பது எழுத்துக்களின் கூட்டு, அச்சரம் என்பது எழுத்து. எழுத்து எப்படி சொல்லாகிறது? மூலாதாரத்தில் உள்ள மூலாதார ஒளி வெளிச்சம் பைசாந்தி, அதாவது வயிற்று பகுதியில் இந்த ஒளி சப்தமாக காற்றாக மாறுகிறது. மத்திமை என்னும் நெஞ்சு பகுதியில் இந்த காற்று அச்சரமாக மாறுகிறது. வைகாரி எனும் வாய் வழியாக அச்சரம், அதாவது எழுத்துக்களாக வெளிவருகிறது. முதலச்சரம் ஆ எனும் உயிரெழுத்து எதனோடும் ஒட்டாமல் உரசாமல் ஒலிக்கிறது. சொல்லுக்கு முதற்காரணம் வெளிச்சம், காரியம் காற்று, காரண காரியம் சொல். முதற் காரணமாக ஒளியாக உள்ளவனே என்கின்றார் பெருமான். அதனால்தான் உள்ளொளியை கூட்ட ஞானிகள் மௌன விரதம் இருப்பார்கள். மேலும் பேச்சை குறை, வேலையை பெருக்கு என்பார்கள். பெருக்கு என்றால் கூட்டி சுத்தம் செய்ய வேண்டும் மனத்தை. பொருளானவனே மனதை வென்று பொருளை உணர்ந்து காண முடிந்தால் என்றால் இறைவனை காண இயலவில்லை. இறைவன் பிறப்பனும் பேதமை நீங்க சிறப்பனும் செம்பொருள் காண்பது அறிவு எனவும், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பார் கடவுளார்.
ஆனால் அந்த மெய்ப்பொருளை கொண்டு ஆண்டவரிடத்து மட்டும் கொண்டு அடைந்த நிலை முத்தி நிலை. இது முடிவல்ல. முத்தி என்பது முன்னொரு சாதனமெனவும் இது அன்பே சிவமாகும். இதற்கு மேல் ஞானமை சித்தி நிலை உள்ளது. ஞானமை சித்தி நிலை உள்ளது. இதுதான் முடிவான நிலை. இது பேரின்ப பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை வழங்கக்கூடியது. இது கருணையே சிவம் என்பார் பெருமான். இந்நிலையை அடைய அழியும் பொய்ப்பொருளை கொண்டு எந்தவித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கி மெய்யான இறைவனை கண்டார். இவர் கொண்டது உயிர்கள் பால் தயவும் ஆண்டவன் இருட்படமாகிய புருவ மத்தியில் அன்பும். அதனால் இவர் அடைந்தார். மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனையெல்லாம் சத்திய தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே என்பார். இவர் எப்படி அவரை பிடித்தார் எனும் அன்பனும் பிடியுள் பிடித்து அகப்பட வைத்தார். மேலும் பெருமான் 910 அகவல் வரியில் பொருளினில் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையின் விளங்கும் ஒரு தனி பொருளை என்பார். இந்த மெய்ப்பொருள் எவ்வாறாக உள்ளது என அகவல் வரி 882 தொடங்கி 920 வரை தெளிவாக நமக்கு தகவலாக தருகிறார். இது கருணையே சிவம். துரிய பதத்தவனே. அகவல் வரி 66 முதற் படிநிலை. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும், அதாவது முடிவான அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி என்கின்றார். தூயவனே. மலம் ஐந்தும் என்ற வல்லபமே பூரண வல்லபம் என்பார். ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, துரோதா எனும் அறியாமை, மலமற்ற நிர்மலமான விமல போதாந்த மா மெய்ப்பொருள் வெளியனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி என்பார் பெருமான். அவ்வாறாக மலமற்றவராக தூயவராக உள்ளார். நேயவனே. பற்றற்றான் பற்றினை பற்றுக பற்றாக நின்று பற்றுபவருக்கு அபயம் தருபவனே என்கின்றார். ஜோதி உருவானவனே. இறைவன் ஒருவரே. அவர் அருட்பெருஞ்சோதியார், ஜோதி வடிவானவர். அவர் பேரறிவு பெரும் ஜோதி. அவர் மெய்யே மெய்யாகி எங்கும் விளங்கி இன்பமயமாய் உய்யத்தரும் ஒரு சுத்த சிவானந்த சபைதனிலே ஓங்குகின்ற தனிக்கடவுள் என்பார் பதிவிளக்கத்தில். நல்லவனே. நல்லார் நல்லவனே, நல்லார் யார் இவர்? அவ்வியம் நீக்கி விடர் தூத்தர் நடர் முச்செயல்களையும் நீக்கி அறம் சார்ந்து ஒழுக்க நெறி நின்று தினந்தோறும் தன் தரத்துக்கு தக்கவாறு மண்ணுயிர் ஓம்பி வாழ்ந்து ஈதல் இசைப்பட வாழ்ந்து ஈத்துவுக்கும் என்பவர் நல்லவர். அப்படி உள்ள நல்லவர்க்கு நல்ல தெய்வம், நடுவான தெய்வம் அருட்பெருஞ்சு தெய்வம் என்பார். நன்னிதியே, நாம் எண்ணியபடி அடைய அவன் கூறிய ஜிவகாருண்யம் நாம் தினசரி செய்ய செய்ய அகவலோரி 1368 எண்ணியபடியெல்லாம் ஏற்றுக. எனவே புண்ணிய பலத்தால், அதாவது நாம் செய்த ஜீவகாருண்ய பலத்தால் நமக்கு ஆற்றல் கூடி பொருந்தக்கூடிய நன்னிதியே. ஞான சபாபதியே, ஞானம் என்பது தெளிவு, தெளிவு என்பது அறிவு, அறிவு என்பது உள்ளொளி. சபாபதியே, சிற்சபாநாதர் உள்ள இடம் புருவமத்தி. நாம் பாடுபட்ட பலனாக நமக்கு ஆற்றல் கூடி நம்முள் சபை எனது உளமென தான் அமர்ந்து நமக்கு பாதுகாப்பு வழங்குவார். நாயகவனே, எல்லாவற்றையும் அண்டா சராசரத்தையும் இயக்கக்கூடிய பரமாச சுர்பராகிய இறைவனே சத்தானவர், அவர் பேரொளி. தாயகனே, எல்லாவற்றையும் தடையற்ற இயக்கமாக தயவுடன் இயங்கச் செய்யும் சக்தியாகிய அனாதியான காற்றின் இயக்கமானவரே எனவும், நண்பனே, எல்லா உயிரும் நல்வினை தீவினைக்கேற்ப அருட்சக்தியால் கலந்து உதவுவோனே, அனைத்தும் அல்லவனே ஆனவனே. 3286ஆம் பாடலில் எல்லாம் தான் உடையதுவாய், எல்லாம் வல்லதுவாய், எல்லாம் தான் ஆனதுவாய், எல்லாம் தான் அலாதாய். காரணம் 3293ஆம் பாடல் இறைவனுக்கும் ஆண்டவனுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. காரணம் எனது என்கின்ற மூலமலம் வளர்ந்து நானாகி விருப்பு காரணமாக நற்செயல் தீச்செயல் நீயே செய்து உன் கர்மாவாகிய வினையாகி தான் காற்றின் இயக்கமாகிய அருட்சக்தி தான் காரணம் என்கின்றார். அம்மையே, அப்பா, என்னை ஆண்டவனே, தாய் கருப்பையில் தங்கிய உயிரில் உயிருக்கு உயிராக ஆன்ம சிற்றணு ஒளியாக அந்த ஒளிக்குள் ஒளியாக மறைந்து நின்று இயக்கக்கூடியவர் ஆன்ம சிற்றணு ஒளிவடிவனாகிய அப்பா எனவும், அருள் என்பது தயவு, காற்று இயக்கம், ஆன்மாவிற்கு இயற்கை குணம் தயவு. இது விருப்பு காரணமாக செயல்படாமல் செயலாகி பிறப்பை உண்டாக்குகிறது. எனவே இந்த பிறப்புக்கு காரணமான காற்றினை அம்மா என்கின்றார். இந்த அம்மாவின் செயல்பாடு எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கும் எனவும், அப்படி விளங்கினால் அவர் யாரேனும் இறங்குவார் எனவும் அகவல் உறுதி செய்கிறார். தாண்டவனே உள்ளொளியின் அசைவே நடனம் எனவும், நடனம் என்பது சப்தம், சப்தம் என்பது நாதம். தயவால் உன் உள் நாதம் நீ கேட்கணும் எனவும், இதனை நாதமும் நிறைந்து நின் மயமே நான் யாரென அறிய வேதமும் கடந்த பாதனே என்பார் பெருமான். அருட்குருவே, அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும், சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தை பெற வேண்டும். அறிவு விளங்கும். அறிவு என்பது ஒளி, ஒளி என்பது உள்ளொளி. இந்த உள்ளொளி கூட கூட கூ எனும் இருள் போய் ரூ எனும் வெளிச்சம் நம்முள் நாம் செய்த ஜீவகாருண்ய செயலால் நமக்கு ஆற்றல் கூட கூட அந்த அருட்குரு நம்முள் இருப்பதை நாம் உணர்வோம். எல்லாம் வல்லவனே, எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே. இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் எனும் உலகாச்சார சங்கற்ப விருப்பங்கள் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆண்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை கொண்டு நாம் செயல்பட்டு செயல் அனைத்தையும் அருள் ஒளியால் காண வேண்டும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற பெருமானே, சிவகாம வள்ளி மன்னவனே, மணவாளா, மன்னவனே, என்னவனே, வந்தருள்க விரைந்து. நமது மனதில் நடமாடும் மன்னவன் என் உள் இருப்பதால் என்னவர் என்றார். எனவே ஜீவகாருண்யம் செய்து உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் எனவும் உரைநடை பகுதி 400இல் பக்கம் 400இல் 91ஆம் தலைப்பில் தங்களை பார்க்க வேண்டுமானால் என்னை பாருங்கள், என்னை பார்க்க வேண்டுமானால் தங்களை பாருங்கள், தங்களை பார்த்தால் என்னை பார்ப்பீர்கள், என்னை பார்த்தால் தங்களை பார்ப்பீர்கள் என இன்னும் தெளிவாக பகர்கிறார் பெருமான். அதாவது சுத்த சன்மார்க்கம் என்பது பெருமான் கூறியபடி நாம் பசித்த ஏழைகளின் பசியை போக்கி நாம் ஆற்றல் பெற்றால்தான் எல்லாம் செயல்கூடும் என உறுதி செய்கின்றார். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்கு, நல்லோரு நைத்த நலம் பெறு.
எல்லோரும் வாழ்கை செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.